விநாயகரை கும்பிட்டா துன்பங்கள் நீங்கும், சரஸ்வதியை கும்பிட்டா கல்வி, லட்சுமியை கும்பிட்டா செல்வம், அம்பால கும்பிட்டா வீரம், முருகரை கும்பிட்டா வாழ்வு, இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கு. ஆனா சிவத்தை கும்பிட்டதாய பிறப்பு அறுக்கப்படும். எனக்கு பிறப்பு தானே வேணான்றேன். ஆகையினால இந்த பிறவியை அறுக்கக்கூடிய தெய்வம் சிவம் மட்டும்தான். அதனால அந்த சிவத்துக்கு மேல தெய்வமும் கிடையாது. அந்த பிறவாத நெறிய காட்டக்கூடிய சைவ நெறிக்கு மேல ஒரு சமயமும் கிடையாது. இதுல என்ன ஐயப்பாடு? நான் இந்த மனித பிறப்பை விட்டேன்னா அடுத்து நான் மனிதனாக பிறப்பேன் அப்படின்றதுக்கு எதனா சான்று உண்டா? உண்டா? நான் என்னவா பிறப்பேன்னு தெரியாது, எப்படி பிறப்பேன்னு தெரியாது. ஏழு கோடி மணலை அளவிடினும் அதிகம் எனது இடர்பிறவி அவதாரம். அப்போ கிடைச்சதே மிக அற்புதமான பிறவி இந்த மனித பிறவி. அரிது அரிது மானிடராய் பிறத்தலரிது. மானிடராய் பிறந்த காலை கூன் செவிடு பேடு நீங்கி பிறத்தலரிது. கூன் செவிடு பேடு நீங்கி பிறத்தலாயின் ஞானமும் கல்வியும் நயத்தலரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலை தானமும் தவமும் தான் செய்தலரிது. தானமும் தவமும் தான் செய்த காலை வானவர் நாடு வழிவிட்டு விலகுமே. என்னை எப்ப வருவான்னு அவன் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ இந்த பிறப்புல இது போன்ற தன்மைகள் எல்லாம் நமக்கு கூடி இருக்கிற இந்த ஜென்மத்திலேயே நாம பிறப்ப அறுத்தாதானே முடியும். இல்லைன்னா முடியுமா?
நீ சிவபெருமான கும்பிடு, தர்மம் செய்யு, உன் தொழிலை கவனி, உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. சித்தர்கள் அதுதானே சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம்? அவர் அந்த சாமியார் ஏதாவது வாக்கு சொல்லுவாரா, இந்த சாமியார் குறி சொல்லுவாரா, இவர் தகடு கொடுப்பாரா, ஆம மோதிரம் கொடுப்பாரா? ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிறான், யாருக்கு மாட்டுறதுன்னு தெரியல. டிவியில் வேற ஆம மோதிரம், அதை வாங்கி போட்டால் இவன் ஆமையா ஆயிடுவான். அட பாவிகளா, இதைத்தானே ஞான சம்பந்தர் காலங்காலமாக எதிர்க்கிறார், இதைத்தானே நாவுக்கரசர் எதிர்த்தார், இதைத்தானே சுந்தரர் எதிர்த்தார், இதைத்தானே மாணிக்கவாசகர் போட்டு உடைச்சார். சிவபெருமானுக்கு உனக்கும் புரோக்கரே தேவை கிடையாது, திருவாசகத்தை பாடு, சிவன் காசு தருவான்னு சொன்னாரே மாணிக்கவாசகர்.
நமச்சிவாயன்னு சொன்னா அந்த மந்திரம் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை எத்தனை அற்புதங்களை நிகழ்த்தும் என்பதைத்தான் அருளாளர்கள் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். அப்பர் சுவாமிகளை கல்லுல கட்டி போட்டாங்க.
கல்லுல கட்டி போடும் போது அவர் நம்பினது நமச்சிவாய் என்ற மந்திரத்தை சொன்னார். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை பொருந்தடி கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமெனர். உனக்கு கல்லுல கட்டி கடல்ல போட்டா கூட உனக்கு துணையாக நமச்சிவாயன்ற மந்திரம் வரும் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் அப்பர் சுவாமி.
சகல ஜீவராசிகளுக்கும் இன்ப துன்ப உணர்ச்சிகளை தந்து உருவமில்லாமல் ஒளிந்து விளையாடுகிறான் கடவுள். அந்த கடவுள் காட்டும் பேரின்பத்தை மறந்து கயல்விழியார் காட்டும் சிற்றின்பத்தில் உன் சிந்தையை சிதறவிடாதே. அழியும் உடலோடு இரண்டரக் கலந்து அத்துடன் அழியும் அற்ப இன்பம் தான் சிற்றின்பம். ஆதியந்தம் இல்லாத இறைவனுடன் இரண்டரக் கலந்து அழிவே இல்லாத நிலையை அடையும் இன்பம்தான் பேரின்பம். அது உடலுக்கு சொந்தம், இது உள்ளத்திற்கு சொந்தம். பற்றற்ற துறவிக்கு யோகப்பசி, பயனற்ற பிறவிக்கு மோகப்பசி.
பட்டினத்தார் சொல்லுவார், என்னையா இது, எனக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் என்னென்னமோ பண்ணிட்டு போயிட்டாங்க, என்ன பண்ண போறேன், நான் எப்படி பண்ணி உன்னை நான் என்னன்னு செஞ்சு நான் உன்னை வந்து அடையிறது அப்படின்னு பட்டினத்தார் பாடுற ஒரு பாட்டு. அதுல அவர் ஒரு மூணு பேரை குறிப்பிடுவார். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லன், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன் அல்லன், மூணாவது தொண்டு செய்து நாளாரில் கண் இடத்து அப்ப வல்லேன் அல்லன். இந்த மூணு பட்டினத்தார் ரொம்ப அழுது பாடுறார். இந்த மூணு பேர் யாருன்னு பாருங்க. முதலாவது வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன், திருதொண்டர் மாதிரி நீ கேட்டங்கிறதுக்காக என் பெத்த புள்ளைய அறுத்து உனக்கு படையல் போடுற அந்த பக்தி, அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் என்கிட்ட கிடையாது பாங்க. ரெண்டாவது மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே. திருநீலகண்ட நாயனார் வரலாறுல பாத்தீங்கன்னா அவரு மனைவி இருக்கும்போதே பரத்தேர் வீட்டுக்கு போயிட்டு வந்துருவார். மனைவி என்ன பண்ணிடுவாங்க, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, நீங்க இதை செஞ்சிருக்க கூடாது, இனிமே நீங்க என்ன தொடாதீங்க, இது திருநீலகண்டம் மீது ஆணைன்னு சொல்றாங்க. உடனே இவரும் நீ எம்மை என்றதால் மற்ற மாதகமை என் சிந்தையிலும் தீண்டேன், நான் உன்னை மட்டும் இல்லை இனிமே எந்த பெண்ணையும் உடம்பால இல்லை என் மனசால கூட நான் இனிமே தொடமாட்டேன்னு சொல்லிட்டு அவர் இளமையில எடுத்த சத்தியத்தை அவர் வயசாகிற வரைக்கும் காப்பாத்துறார். மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன் அல்ல, என்னால திருநீலகண்டன் மாதிரிலாம் எந்த விதமான காம எண்ணமும் இல்லாம அப்படியே இளமையெல்லாம் என்னால துறக்க முடியாது. மூணாவது தான் ரொம்ப முக்கியமா சொல்றாரு, என்னன்னா தொண்டு செய்து நாலாறு, நாலாறுனா ஆறே நாள்ல. இப்ப நம்ம கூட ஒருத்தன் பழகுறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் திடீர்னு கடன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னா நம்ம முதல்ல யோசிக்கணும், இவன் பழகியே ஒரு அஞ்சு ஆறு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள நம்ம கிட்ட காசு கேட்கறான். அஞ்சு மாசம் ஆறு மாசம் ஆனாலே நம்ம ஒரு கடன் கொடுக்க யோசிப்போம், ஏன்னா இவன் பழகி இவ்வளவு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள என்ன இதை கேட்கறாங்க. ஆனா கண்ணப்பன் பார்த்தே ஆறு நாள் தான் ஆகுது, நாலாறில் கண்ணிடத்து அப்ப வள்ளி ஆறு நாள் தான் ஆகுது, அவருக்கு ரத்தம் வருது கண்ணுல. அதை பார்த்த உடனே இந்தா என் கண்ணை எடுத்துக்கோ அப்படின்னு அவன் எடுத்து கொடுக்குற அந்த தொண்டு பக்தி இருக்கு பாருங்க, அது வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல கண்ணப்பருக்கு ஒரு தனி இடம் உண்டு.